ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இந்த 5 விஷயங்கள் செய்கிறனால உங்களுடைய வேல்யூ அதிகரிக்க போகுது. ஸோ இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ, மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்பர் 1, நீங்கள் எப்பயுமே ஒரு பிஸியான பர்சனாகவே ப்ராஜெக்ட் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லை, உங்களை யாராச்சும் லேட்டாக இன்வைட் பண்ணுறாங்களா, அவங்க மூஞ்சி முன்னாடியே நோ அப்படின்னு சொல்லணும். நம்பர் 2, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு யாராவது கேட்குறதுக்கு முன்னாடியே உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை தயவு செய்து ஷேர் பண்ணக்கூடாது. நம்பர் 3, உங்ககிட்ட யாராச்சும் ஏதாச்சும் கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடனே ஆன்சர் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நிதானமாக டைம் எடுத்துட்டு பொறுமையாகவே சொல்லலாம். நம்பர் 4, உங்களுடைய பலம் பலவீனம் பற்றி தயவு செய்து யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது, இன்க்ளூடிங் உங்கள் நண்பர்கிட்ட கூட. நம்பர் 5, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். எந்த ஒரு காரணத்துக்காகவும் யார்கிட்டையும் போய் பிச்சை எடுக்கக்கூடாது, கெஞ்சக்கூடாது. அது ரெஸ்பெக்டாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பாசமாக இருக்கலாம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் எது ரொம்ப முக்கியம், பணமா பாசமா, லவ்வா மணியா? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.